சிறு வயசுலயே கல்யாணம் முடிஞ்சு 1 மந்த்துக்குள்ளேயே நிறைய டெத்ஸ் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஏன் நடக்குது?
அதாவது ஒருத்தருடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியது அந்த தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய, ஒருத்தர் என்ன லக்னமா வேணாலும் இருக்கலாம், அந்த ஜாதகத்தினுடைய 8ஆம் அதிபதியும் அந்த ஜாதகத்தில் சனி அமர்ந்த அமைப்பும், குறிப்பாக அந்த லக்னாதிபதி. நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பையனுடைய ஜாதகம் அல்லது அந்த வரன் வரக்கூடிய அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல 8ஆம் இடமும் ஆயுள் காரகனும் குறிப்பா லக்னாதிபதி. இப்ப இந்த கொரோனா டைம்ல இருந்த நிறைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது கூட எல்லாத்துலயும் லக்னாதிபதி வந்து மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்கிறார். ஆயுள் பார்க்க வேண்டும். ஆயுள் பார்ப்பதற்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா,
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தர் அடிமை திரு T.M. Soundarajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வெள்ளி. அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம சேனலை தொடர்ந்து மேரேஜ் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து இதில் குறிப்பாக ஒரு விஷயம் கேட்கலான்ட்டு இருக்கேன் சார். நிறைய ஜோதிடர் அதை மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்போது நிறைய நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெத்ஸ் இப்போது சிறு வயசுலேயே கல்யாணம் முடிஞ்சு 1 மந்த்துக்குள்ளேயே நிறைய டெத்ஸ் நம்ம பார்க்குறோம். ஒரு ஆக்சிடென்ட் ரீதியாகவும் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைனாலேயோ வந்து நிறைய அது பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் நடக்குது? ஏன்னா வந்து ஜாதகத்தை பார்த்து நல்லா ஆராய்ஞ்சு தான் திருமணமே நடக்குது. நல்லா பார்த்து பார்த்து பண்ணுற திருமணத்தில் இப்படி ஒரு தவறுதலாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இது முழுக்க முழுக்க யாரோட பொறுப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
புரியுது புரியுது.
ஸோ இப்போ ஜாதகத்தில் அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறத முக்கியமாக வந்து கணிக்கணும் இல்லையா? இதை வந்து எப்படி கணிக்கப்படுது?
கரெக்ட்
இப்போ இருக்கிற அஸ்ட்ராலஜர்ஸ் ஏன் அதை தவற விடுறாங்க?
கரெக்ட்.
அதை பற்றி கொஞ்சம்.
நல்ல சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது ஆயுள் சம்பந்தப்பட்ட கேள்வி, குறிப்பாக திருமணத்தின் போது ஏன் ஆயுளை பார்க்கறதுக்கு மறந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது ஒருத்தருடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியது அந்த தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய லக்னாதிபதி, அட்டமாதிபதி, சனி, இந்த மூணும் தான். ஒருத்தர் என்ன லக்னமா வேணாலும் இருக்கலாம், 8ஆம் அதிபதியும் அந்த ஜாதகத்தினுடைய 8ஆம் அதிபதியும் அந்த ஜாதகத்தில் சனி அமர்ந்த அமைப்பும், குறிப்பாக அந்த லக்னாதிபதி. லக்னாதிபதி மிக முக்கியம். அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திர திரிகோணம் ஏழில் தொட்ட லக்னாதிபதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள். அந்த ஆயுள் தீர்க்கத்துக்கே இதை சொல்லியிருக்கிறாங்க. அட்டமாதிபன் ஆயுள் காரகன், அட்டமாதிபதினா 8ஆம் அதிபதி, ஆயுள் காரகன் அப்படின்னா சனி. எல்லா ஜாதகத்திலையும் ஜென்ரலாவே அவர் தான். எப்படி கலத்திரக்காரகன் சுக்கிரனோ வித்யாகாரகன் புதனோ அதே மாதிரி ஆயுள் காரகன் சனி. அட்டமாதிபன் ஆயுள் காரகன் திட்டகேந்திர திரிகோணம் ஏழில் தொட்ட லக்னாதிபதி பலம் பெற தீர்க்கமாம் ஆயுள். அப்போ லக்னாதிபதி கேந்திர கோணத்துல உட்கார்ந்துருக்கணும், சனியும் பலம் குறைவில்லாம உட்கார்ந்துருக்கணும். ஒரு ஜாதகத்துல திருமணத்தை பார்க்கும்போது குறிப்பா அந்த வரனை பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு பார்க்காம நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பையனுடைய ஜாதகம் அல்லது அந்த வரன் வரக்கூடிய அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல 8ஆம் இடமும் ஆயுள் காரகனும் குறிப்பா லக்னாதிபதி. இப்ப இந்த கொரோனா டைம்ல இருந்த நிறைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது கூட எல்லாத்துலயும் லக்னாதிபதி வந்து மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாரு. என்னுடைய நண்பர் கூட அவருக்கு சனி ஆட்சியா இருந்தும் கூட எட்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பலமில்லாத நிலைமை, கன்னியா லக்னமாகி நிஷ்பலமாகவும் நீசமாகவும் இருக்கக்கூடிய நீச பங்கம் அடையாத புதனுடைய தசை அவருக்கு நடந்துட்டு இருந்தது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது புதன். ஆகவே அவன் அந்த இடத்துல இறக்க நேரிடுச்சு இந்த கொரோனாவின் காரணமா. சின்ன வயசா இருந்தாலும் கூட இந்த லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருந்ததுன்னா ஆயுள் கண்டிப்பா பாதிக்கப்படும் அப்படிங்கிறத இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயுள் பார்க்க வேண்டும். ஆயுள் பார்ப்பதற்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா அட்டமாதிபதி பிளஸ் அதனுடைய சனி லக்னாதிபதி, இந்த மூணும் யார் ஒருவருக்கு பலமாக இருக்கிறதோ, மிக குறிப்பாக லக்னாதிபதி யார் ஒருத்தருக்கு பலமா இருக்கோ அவங்களுக்கு ஆயுள் தீர்க்கமா இருக்கும்.
இப்போ வந்து ஜாதகத்தை பார்ப்பீங்கல்ல, கணிப்பீங்கல்ல, இது வந்து யாரோட ஜாதகத்துல வந்து குறிப்பா எடுத்து பார்ப்பீங்க? பையனோட ஜாதகத்திலயா பொண்ணோட ஜாதகத்திலயா?
ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனி ஆத்மா, தனித்தனி உயிர், தனித்தனி உடல் இல்லையா? இப்போ பெண் வீட்டுக்காரங்க இருக்காங்க, மாப்பிள்ளை வரன் பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை ஜாதகம் வருதா? அந்த மாப்பிள்ளை ஜாதகத்துல மாப்பிள்ளையுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, புத்திரவாக்கி எப்படி இருக்கு, ஆயுள் எப்படி இருக்கு. குறிப்பா எல்லாருடைய ஆயுளையும் எல்லா ஜோசியரும் சொல்லிட முடியாது, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் கூடுமான மட்டும் நான் ஏற்கனவே சொன்னேன், அட்டமாதிபதி அதே மாதிரி சனி பிளஸ் லக்னாதிபதி எவர் ஒரு ஜாதகத்துல கொஞ்சம் மறைவு ஸ்தானங்கள் அமராம பாவகிரகங்களுடைய தொடர்பு இல்லாம இருக்குதோ உறுதியா அது மாதிரி ஜாதகங்களை கண்டிப்பா பேரண்ட்ஸ் எடுக்கணும். இப்ப ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணோட வரனை பாக்குறாங்களா, பொண்ணுக்கு எந்த மாதிரியான ஆயுள் அமைப்புகள் இருக்கு, அதை ஜாதக அனுகூல பொருத்தம்னு பேரு. அந்த தனிப்பட்ட ஜாதகத்தை உங்க பையன் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி வரக்கூடிய வரன் ஜாதகத்தையும் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து இந்த தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்கணும். அதுலதான் வித் இன்க்ளூட் இந்த ஆயுள் மற்ற விஷயங்கள் எல்லா பாக்கிய அமைப்புகள் எல்லாமே அதுல வருது. அதுல அட்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ குறிப்பா மாரகாதிபதி திசையோ வரக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்தது அப்படின்னா கடுமையான விளைவுகளை அந்த ஜாதகர் சந்திப்பாங்க. ஆனா ஆயுளையே இல்லாம பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நான் சொன்ன மூணு அமைப்புகளும் கெட்டு போகணும். எட்டாம் இடம், சனி, லக்னாதிபதி, இந்த மூணுமே கெட்டு போனா தான் ஆயுள் இல்லைன்னு சொல்ல முடியும். அதை தீர்க்கமா தெளிவா பார்க்க வேண்டியது குறிப்பா திருமணத்திற்கு அவசியம்.
இப்போ வந்து அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ கல்யாணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தானே இதெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமா,
இப்போ கல்யாணத்தை தவிர அந்த டைம் பீரியட்ல ஆயுள் ஸ்தானம் வந்து ஒர்க் ஆகுமா கல்யாணம் ஆகலைனால கூட?
உறுதியாக இப்போ திருமணத்தை வச்சு மட்டுமே எதையுமே நிர்ணயிக்க பண்றது இல்லை.
ம்
அவங்களுக்கு திருமணம் ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி, நல்ல நேரத்துல நல்லா இருக்கும், கெட்ட நேரத்துல கெட்டுதான் போகும்.
ம்
அப்படின்ற போது தனிப்பட்ட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
இப்ப நீங்க திருமணம் ஆனதுனாலதான் ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்லாம் கணக்கே கிடையாது. சில பேர் இந்த இடத்துல I should mention this, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தையால நான் பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்.
கிடையாது. இது நம்ம தனியாக ஒரு டாபிக்ல பேசுவோம். இருந்தாலும் இது நான் வந்து கொஞ்சம் இண்டிகேட் பண்றேன். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை பிறந்ததுல இருந்தா எனக்கு சரியில்லை அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே தப்பு. குழந்தை பிறந்த உடனே என்கரேஜ் பண்றதுக்காக வேணா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லலாமே தவிர அது மனிதனுடைய ஒரு ஹியூமாலிட்டி, அது ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயமே தவிர அந்த குழந்தை பிறந்ததுனால மட்டுமே இல்லை. அந்த அப்பாவுக்கு நல்ல தசை நடந்திருக்கும், அந்த அம்மாவுக்கு நல்ல தசை நடந்திருக்கும், அவங்க அப்பாவுக்கு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கிடைச்சிருக்கும் இருக்கும். அதை டிக்ளேர் பண்ணி தான் அந்த குழந்தையும் அந்த டைம்ல வந்திருக்குமே தவிர ஒரு குழந்தை பிறந்ததுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நல்லதையும் சொல்லக்கூடாது, கெட்டதையும் சொல்லக்கூடாது. மேபி நல்லதை சொல்லலாம், ஒரு எந்தோசியசம்காக நல்லதை சொல்லலாம். அதே மாதிரிதான் ஒரு மனைவி வந்ததுக்கு பிறகுதான் நான் நல்லா இல்லைன்னு சொல்றது முட்டாள்தனம். அவருடைய ஜாதகத்துல அப்படி இருக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு நான் போனதுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா வீட்டுல நான் நல்லா இருந்தேன், இங்க வந்ததுல இருந்தா நல்லா இல்லைன்னுவாங்க. அதுவும் அப்படி கிடையாது. அவங்களுக்கும் ஜாதகம் அப்படிதான் இருக்கும். ஸோ எல்லாமே கோரிலேட் ஆகிறப்ப அது பஸ்ட் ஆகுது. அதனால தனித்தனி அவங்களுடைய ஆத்மா தான் அவங்களுக்கு செயல்படும், அவங்களுடைய கர்மா தான் அவங்களுக்கு செயல்படும். வெறும் திருமணமோ ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலயோ எல்லா சேஞ்சஸும் வந்துடுறது இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். உங்க கர்மா எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கல்யாணமாகும், குழந்தையும் பிறக்கும். அதை நீங்க கவனிச்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ வந்து கிரக காம்பினேஷன்ஸ் வந்து எல்லா இதுக்குமே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ம்
இப்போ ஆயுளுக்குமே அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன் கூட சந்திரன், செவ்வாய், சூரியன், கேது இந்த மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ் இருந்தாலுமே வந்து ஆயுள் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 புரியுது.
ஸோ இது எந்த அளவுக்கு வந்து சரி சார்?
இது வந்து அந்த அந்த தசையை அடிப்படையா வச்சு வேணா ஜோசியர்கள் சொல்லியிருக்கலாமே தவிர அது மட்டுமே ஒரு காரணி கிடையாது. இப்போ இருக்கிறதுலே குறைந்த ஆண்டுகள் கொண்ட தசையை கொண்ட கிரகம் எதுன்னா சூரியன் தான். சூரியன் 6 வருடங்கள். பொதுவாகவே பாருங்க, சூரியன் ஒளி கிரகம், சனி வந்து இருள் கிரகம். சூரிய குடும்பத்துல கடைசியா இருக்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்துருதுன்னா அப்பா பையனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. இது நெகட்டிவே தவிர ஆயுளை பாதிக்கும் சொல்றது அந்த அளவுக்கு ஏற்புடையது அல்ல. நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி லக்னாதிபதி, அட்டமாதிபதி, சனி இந்த மூணையும் அடிப்படையா வச்சுதான் ஆயுள் நிர்ணயிக்கப்படணும். அதே மாதிரி குறைந்த தசாக்களை அடிப்படையாக கொண்ட ஒரே காரணத்துக்காக அந்த கிரகம் சேருது அப்படிலாம் கணக்கு கிடையாது. ஈவன் கேதுவும் சனியும் சேர்ந்து 80 வயசுக்கு மேல இருந்தவங்களாம் இருக்காங்க. கேதுக்கெல்லாம் 7 வருஷம் தான் தசை. ஸோ இந்த மாதிரி இருக்குதுனாக்கா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒருவேளை கூடுதலா இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனியோட இவரு சனி சூரியன் சேர்ந்திருக்கிறாரு. அதே இடத்துல சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனுக்கு 20 ஆண்டு காலம் தசா காலம், அதே மாதிரி 17 ஆண்டு காலம் புதனுக்கு தசா காலம். இவங்க ரெண்டு பேரும் கூடுதலா சேர்ந்திருந்தா அந்த காம்பினேஷன் மாறி போயிடும். ஸோ அதனால ஒன்லி சூரியனும் சனியும் சேர்றதுனால மட்டுமோ சந்திரனும் சனியும் சேர்றதுனால மட்டுமோ அவங்களுக்கு ஆயுள் குறைவு அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈவன் அந்த இடத்துல குருவினுடைய பார்வையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனிக்கு ரொம்ப விசேஷமா ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்கன்றதையும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல கோள்கள் எந்த நிலையில வேணாலும் இருக்கலாம். நீசமா இருக்கலாம், வக்ரமா இருக்கலாம், இல்ல ஒரு பவரே இல்லாம கூட இருக்கலாம், இல்ல ரொம்ப அதீத உச்சமா கூட இருக்கலாம். எதையுமே நல்ல கிரகங்களுடைய கெட்ட கிரகங்களுடைய ஒட்டுமொத்த காம்பினேஷன் அடிப்படையாக வச்சுதான் சொல்லணும். அதற்கு தான் அந்த காலத்துல அந்த பாடல்கள் சொன்னாங்க. நீசமாய் கோளும் வக்ரம் நிலையிலில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர் நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு. குரு பார்த்தா கோடி குற்றங்கள் நீங்கும். அதனால குரு எந்த கண்டிஷன்ல இருக்கிறாரு, மற்ற கிரகங்கள்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்காங்கன்னு பார்த்து சொல்லணுமே தவிர சிங்கிள் பாயிண்டா ஒன் அண்ட் ஒன்லி இது சேர்ந்திருக்கிறனால ஆயுள் குறைவு அப்படின்றது அறவே கிடையாது.
இப்போ வந்து கிரகத்துல வந்து சுபகிரகம் அசுப கிரகம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இப்போ சுப கிரகங்கள் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா
இப்போ அசுப கிரகங்களே கெட்டு போயிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு பாசிட்டிவா நடக்குமா?
இல்ல, அப்படி கிடையாது. அதாவது கெட்ட கிரகங்களை சுபப்படுத்தலாம்.
ஆனா கெட்ட கிரகங்களே கெட்டு போகக்கூடிய அமைப்புகள் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு பால் இருக்கு, அதுல கொஞ்சோண்டு கசப்பா ஏதோ ஒரு வேப்பெண்ணெய் ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பால் தான் கெட்டு போகும். நீங்க வேப்பெண்ணெயில பாலை ஊத்தினாலும் கெட்டு தான் போகும். அந்த கெட்ட கிரகங்களுடைய தன்மை மாறா தன்மை உடையது. நீங்க இந்த நல்ல கிரகங்களுடைய பார்வை வரும்போது கெட்ட கிரகத்தினுடைய தன்மைகள் குறைந்து விடும். இப்ப கசப்பு தன்மை வேணா கொஞ்சம் குறைஞ்சிருமே தவிர அந்த கெடுபலன்கள் அப்படிங்கிறது நீடிச்சு நிற்கும். மேபி ஒரு பாவ கிரகத்தை 2-3 சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு அந்த பாவகிரக தசை நடந்ததுன்னா அவங்களுக்கு கெடுதல் நடக்காம நல்லது நடக்கும். அதை நம்ம சொல்ல முடியும். அது வந்து இந்த காம்பினேஷனை பொறுத்து தான். இந்த கிரக சேர்க்கையை பத்தி மட்டுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல ரொம்ப பிரீஃபா பார்க்கலாம்.
ஏன்னா வந்து இப்போ சூரியனெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நீச்சமாயிடுச்சு அப்படின்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா, இல்ல சூரியன் நீசமாச்சு அப்படின்னா கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூ வரும்.
அதனால கேட்குறேன்.
குறிப்பாக சூரியன் உடலில் உள்ள மூளை, இதயம், எலும்பு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரகனா இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்துல சூரியன் கெட்டு போயிட்டா கண்டிப்பா ஹார்ட் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏற்கனவே அட்டாக்ல இறந்தவங்க எல்லாரையும் ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய குறைபாடு அங்க நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். எலும்பு தேய்மானம் அல்லது மூளையில கோளாறு, குளறுபடி இதெல்லாம் இருக்கு அப்படின்னாக்கா சூரியன் வந்து கெட்டு போயிருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில கார கிரகங்கள் உண்டு, காரகங்கள் உண்டு. அதெல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோ தனியாக பிரீஃபா ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
இப்போ தசைகள் அப்படின்னு பார்க்கும்போது மாரகாதிபதி தசை அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா, இதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்ல முடியுமா?
மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி அப்படின்னு ஒவ்வொரு ஆதிபத்தியத்தை கொண்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. இது ஒரு பெரிய கேள்வி, இருந்தாலும் சுருக்கமா சில விஷயங்களை சொல்றேன். பொதுவாகவே எல்லா லக்னத்துக்கும் மாரகத்தை தரக்கூடிய, மாரகம்னா மரணம், மாரகத்தை தரக்கூடிய பாவகம் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சர வீடுகளுக்கு சர ஸ்திர உபயம் என்று பிரித்து பிரித்து சொல்லலாம். 3 கேட்டகரி இருக்கு. அதுல ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா 2 7 குடையவன் மாரகாதிபதி, 2 7 அமர்ந்த கிரகங்கள் மாரகத்தை செய்யும். நீங்க ஒருத்தர் இறந்தவங்களுடைய ஜாதகத்தை இப்ப ஒரு அனலைஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா 2ஆம் இடம் அல்லது 7ஆம் இடம் மாரகத்தன்மையுடைய அமைப்புகள் நடக்கும் போதுதான் அவருடைய மரணங்கள் நேரும் அப்படிங்கிறத நீங்க சொல்ல முடியும். இதுல இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, சிறப்புன்னு சொல்ல முடியாது, 2ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் what ever உங்களுக்கு மாரகத்தை விளைவிக்கிறதுக்கு தயங்காது அப்படிங்கிறத சொல்லலாம். உதாரணத்துக்கு இறந்த முன்னாள் முதலமைச்சருடைய ஜாதகத்தை பாருங்க, ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகத்துல பாருங்க, மிதுன லக்னம், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியினுடைய புத்தி 2ஆம் இடத்துல இருந்து நடந்தது அவங்களுக்கு. ஸோ 7ஆம் இடங்கிறது மாரகத்தை விளைவிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ குரு திசையில சனி புத்தியில அவங்க இறக்குறாங்க. தசாநாதனுக்கு புத்திநாதன் 6 8 போய் உட்காருது. அப்ப 2 7ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகமோ அல்லது 2 7 கூடிய, இதை பத்தி நான் பிரீஃபா சொல்றேன். சர ஸ்திர உபயம் இருக்கு, தனித்தனியான மாரகாதிபதிகள் இருக்கு, அதை பத்தி பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இருந்தாலும் ஒரு காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில ஒரு யங் பீரியட்ல அவங்களுக்கு வந்து Maraka Dasa வருது அப்படின்னா கூட ஆயுள் தீர்க்கமா இருக்கக்கூடிய நிலைப்பாடுல அவங்களுக்கு சில விபத்துகளோ சில சர்ஜரியோ அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாரகம் அல்லது மாரகத்துக்கு நிகரான துன்பம். இதுக்கு நான் இறந்தே போயிருக்கலாமே, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்னு கேட்கக்கூடிய கேட்டகரியும் அந்த டைம்ல அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணும் அது அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இதை பத்தி நம்ம பிரீஃபா ஒவ்வொரு லக்னத்தை பத்தியும் மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி பத்தி நம்ம தனியா பேசுவோம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ஆயுள் ஸ்தானம் அப்படின்னாலே நிறைய பேர் கவனிக்க தவறிடுறாங்க, அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால தான் இன்னைக்கு ப்ரீஃபாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
புரியுது புரியுது,
ஸோ இதை வந்து நம்ம நேர்கள் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம் சார்.
கண்டிப்பா.
இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
நன்றி. நமது AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.